சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுடைய அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கை குழு முதன் முதலாக மக்களை சந்திக்கக்கூடிய தன்னுடைய பயணத்தை துவங்கி இருக்கிறோம் இதுவரை சில மணி நேரங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை குழுக்களை தொடர்ந்து சங்கங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் நூற்று கணக்கான மனுக்கள் கோரிக்கைகள் கருத்துக்கள் எங்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அனைத்து தரப்பிலிருந்தும் ஆசிரியர்கள் தொழிலாளிகள் தொழில் முனைவோர் விவசாயிகள் பெண்கள் என்று பல தரப்பட்ட மக்கள் எங்களை தேடி வந்து சந்தித்து தேர்தல் அறிக்கையிலே இணைத்துக் கொள்ளக்கூடிய தங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள் மக்களை தேடி சென்று அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அறிந்து தேர்தல் அறிக்கையை எழுதுவதுதான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய வழியாக இருந்திருக்கிறது அந்த வழியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை மக்களை தேடி சென்று அவர்களை சந்தித்து அவர்களது தேர்தல் அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் பணித்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு திட்டத்தையும் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கையும் உங்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை உள்ளடக்கிய ஒன்றாக இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக வெளிவரும் அதே நேரத்திலே தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்காக நம்முடைய அடையாளங்களை எல்லாம் மதிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய உரிமைகளுக்காக பேசக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகவும் அது நிச்சயமாக இருக்கும். ஆ இல்லங்க நிச்சயமாக தொடர்ந்து அதற்காக அதை வலியுறுத்துவோம் வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலும் அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிச்சயமாக குரல் எழுப்புவோம் உங்களுக்கு நன்றாக தெரியும் முதலமைச்சர் அவர்கள் இல்லைங்க நிறைய இதுல இதுல இருக்கக்கூடிய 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 இது வரப்பு பல பிரச்சனைகள் அங்க தொழில் முனைவோர்களுக்கு எங்களுக்கு தொடங்கியது அப்படின்னு சென்ற அதிமுக ஆட்சியில அவங்க போட்ட ஒரு கையெழுத்துல தொடங்கிய பல பிரச்சனைகளை நாங்கள் நிச்சயமாக சரி செய்ய எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அவர்களும் சரி செய்து செய்துறாங்க இல்லைங்க இது முதல்வர் காரணத்துக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது விரைவில் உங்களுக்கு ஒரு தேர்வு கிடைக்கும் இல்ல யூஸ் எங்களுடைய தேர்தல் அறிக்கை வெளிவரத்துக்காக காத்திருப்பாங்க இந்த பல முறை வந்து முன்கூட்டியே பிரியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லிருக்காங்க அதுல பெண்களுக்காக இரண்டு சக்கர வாகனம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அவங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா எனக்கு தெரியல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் ஆஹ் அவங்க ஆட்சி காலத்துல இருந்த பொழுது பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுல

பிரெஸ்லர்தோ முன்னுலகு அது வந்து அக்செசிபலா நீங்க அந்த அங்க வந்து தெரிவிக்கலாம் பல व्यवसाயிகளைங்களை சந்திச்சு அவங்களோட கோரிக்கை வைத்திரிக்கலாம் இது எல்லாமே நிச்சயமாக டேட்டல் ஆர்க்கைவில பணக்கிலே எடுத்து கொள்ளப்படும் நான் ஏன் கதாநாயகியா இருக்க கூடாது தேர்தல் அறிக்கை விரைவில் வரும் நாங்க இப்பதான் இன்னைக்குதான் இத தொடங்கி இருக்கோம் இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது நிச்சயமாக விரைவில் ஒரு உதாரணம் சொல்றேன் முன்னாடி அறிவிச்சு அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா எங்களுடைய தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லிருக்காங்க இட் இஸ் எம்பவரிங் உமன் நீங்க மறுபடியும் குல விளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிற்குதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்